ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதமில் குரவர் தாம் வாழி ஏழ்வாறுமுய்ய அவர்கள் உரைத்தவைகள் தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. நம்முடைய பாரத நாட்டுக்கும் தமிழ்நாட்டுக்கும் அணியாக திகழக்கூடிய பல திருத்தலங்களிலே, முக்கியமாக வைணவ திருத்தலங்களிலே திருக்கோவலூர் என்கிற இந்த ஒரு மாநகரம் மிக முக்கியமானது. தமிழ் மறைகள் என்று கொண்டாடப்படக்கூடிய 4000 திவ்ய பிரபந்தங்களுக்கு அவதார திருத்தலம். முதல் முதலிலே ஆழ்வார்கள் திவ்ய பிரபந்தம் பாடின ஒரு திருத்தலம் இந்த நம்முடைய திருக்கோவலூர் தான். உலகளந்த உத்தமனாக பகவான் இங்கே சேவை சாதிக்கிறான். 1500 வருஷங்களுக்கும் பிராச்சீனமான ஒரு திருக்கோயில். அதற்கு மேலே 500 வருஷங்களுக்கும் பழமையான திருக்கோவலூர் எம்பெருமானார் ஜீயர் மடத்தை சேர்ந்த சுவாமிகள் இன்றளவும் நாம் இந்த கோவிலை நிர்வகித்துக் கொண்டு வருகிறோம். நம்முடைய இந்த மடத்தை சேர்ந்த இந்த அன்னதான ட்ரஸ்ட், அதனுடைய நிர்வாகத்தை, அந்த ஆடிட்டை எல்லாம் நம்முடைய திரு ரகுநாத் அவர்கள் சில வருஷங்களாக அதை செவ்வனே நடத்தி கொண்டு வருகிறார். தர்மத்தின்படி நடக்க வேணும் என்று அவருடைய அந்த ஒரு ஊற்றமும் அவருக்கு மிகுந்த ஒரு நல்ல ஒரு விஷயத்தை மேல்மேலே அவருடைய வாழ்க்கையிலே அது ஏற்படுத்தி கொடுக்கும். தர்மோ ரக்ஷதி ரக்ஷிதா என்று பெரியோர்கள் சொல்லுவது உண்டு. அறத்தை காப்பவனை அந்த அறமே காக்கும் என்பது அதனுடைய அர்த்தம். அதன்படி அறத்தின் வழியிலே செல்லக்கூடிய ரகுநாத் அவர்களுக்கும் அவருடைய குழுவினருக்கும் அந்த பகவான் தர்மஸ்வரூபியான பகவானே கூட நின்று அவரை ரட்சிக்கட்டும், மேலும் மேலும் அவர்களுக்கு நன்மைகள் உண்டாகட்டும் என்று மங்களாசாசனம்.